Good morning, காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது Vels Academy Charitable Trust founder Vijay Nambiar. தினமும் காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். இது mind renewal message. Mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் ரிசர்ச் இருந்து 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து வருது. இதை தொடர்ந்து கேட்க வேண்டும், ஆழமாக கவனமாக கேட்க வேண்டும், உதாசீனப்படுத்தக்கூடாது, ரொம்ப ஆழமாக கேட்கணும். ஏன்னா இது ஒரு மனிதன் சொல்வதல்ல. நிச்சயமாக ஒரு 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸும் 20 வருஷம் ரிசர்ச்சும் உங்கள்கிட்ட பேசுது. அதனால் என்ன கடவுள் சொல்ல சொன்னாரோ அதை மட்டும்தான் சொல்கிறோம். என்ன எங்களுக்கு உணர்த்தினாரோ அதுதான் உங்களுக்கு உணர்த்துகிறோம். உங்களுக்கு புதுசாக ஒன்று சொல்லி நாங்கள் ஒன்று புதுசாக எடுத்துக்கிறது இல்லை. எங்களுக்கு என்ன சொன்னாரோ நாங்கள் என்ன எடுத்துக்கிறோமோ அதுதான் உங்கள்கிட்ட சொல்கிறோம். அதனால் இது உபதேசமாலாம் எடுத்துக்கவே கூடாது. நாங்கள் இது உபதேசமாக மேலேருந்து எடுத்துக்கிறோம், அதை நாங்கள் யூஸ் பண்ணுறோம், அதை அப்ளை பண்ணுறோம், அதை உங்கள்கிட்ட சொல்கிறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி தெரிஞ்சு புரிஞ்சிட்டு கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அது இல்லாமல் ஆப்போசிட் ஸ்பிரிட்டோட வெறுப்போட வைராக்கியத்தோட இது கரெக்டு கிடையாது அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அது ஒர்க் ஆகுது உங்களுக்கு. எப்போது நல்லா புரிஞ்சுட்டு ஒத்துக்கிட்டு சரி நான் இது நல்லா கேட்குறேன் அப்படின்னு தீர்மானிச்சு கேட்குறீங்களோ அப்போ மட்டும்தான் இது உங்களுக்கு செயல்படும். அதுதான் கவனமாக கேட்குறதுன்னு சொல்கிறது. ஓகே, எல்லாரையும் வரவேற்கிறோம். இது பாருங்கள், இந்த உலகத்தில் வாழும்போது எல்லாருமே இந்த சொர்க்கத்தை பற்றி ஏதோ பேசிட்டு போயிடுறாங்க. இந்த சொர்க்கம் நரகம், ஏதோ ஒன்று இருக்குது, சொர்க்கம்னு ஒன்று இருக்குது, நரகம்னு ஒன்று இருக்குது அப்படிலாம் பேசிட்டு எல்லாருக்குமே தெரியும். எல்லாருக்குமே உள்ளத்தின் ஆழத்தில் எல்லாருக்குமே தெரியும் சொர்க்கம்னு ஒன்று இருக்குது, நரகம்னு ஒன்று இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம் பொய் கிடையாதுன்னு தெரியும். ஆனால் என்ன பண்ணிடுறாங்கன்னா அதை கண்டுக்காமல் நடக்கிறாங்க. அதுதான் அங்கே பியூட்டியே, கண்டுக்காமல் நடக்கிறாங்க. அவங்க உள்ள தெரியும் அது வேணும்னு, போகணுன்னு இருக்க, சொர்க்கத்துக்கு போகணுன்னு ஆசை இருக்கும், ஐயோ நரகத்தில் போய் விழக்கூடாதுன்னு பயம் இருக்கும் எல்லாருக்கும். ஆனால் கண்டுக்காமல் நடப்பாங்க. அப்புறம் என்ன சொல்லிடுவாங்க, அதெல்லாம் பெரிய சாமி விஷயம் யோசிச்சுட்டு நடக்கிறவங்களுக்கு, அது சாமி கும்பிட்றவங்களுக்கு, இல்லை அந்த விஷயம்லாம் யார் யோசிக்கணும்னா வயசான அப்புறம் இந்த உலகத்தை விட்டு போகிற டைமில் யோசிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே தான் தப்பு, இங்கே தான் தப்பு செய்கிறாங்க. கடவுளை வந்து உங்களை வந்து ஒரு 100 வருஷம்தான் இங்கே கொடுத்துருக்கிறாரு. 100 வருஷம் மேக்ஸிமம். அதுவும் சில பேருக்கு அது 50ஆக இருக்குது, 60ஆக இருக்குது, 70ஆக இருக்குது, 80ஆக இருக்குது, 90 வரைக்கும் இருக்குது. ரைட்டா? அவ்வளோதான் இந்த உலகத்தில் வாழ்க்கை, அவ்வளோதான். இது வந்து சாவர டைமில் உணர்றதோ இல்லை சாமி அதிகமாக கும்பிடும்போது பக்தியில் இருக்கிறவங்க சிந்திக்கிறதோ கிடையாது. எல்லாருமே சிந்திக்க வேண்டிய விஷயம்.
எல்லாருமே சிந்திக்க வேண்டிய விஷயம். நான் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இப்போ 60 வயசு ஆயிடுச்சு. மேக்ஸிமம் 40 வருஷம், மேக்ஸிமம் இல்லை 30 வருஷம், இல்லை 20 வருஷம், அந்த மாதிரி கணக்கு விட்டா ரொம்ப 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 கம்மி இல்லையா? பாருங்கள், என்னோட கடந்த 60 வருஷம் ரொம்ப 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 ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்குது. 5வது வயசில் நான் என்ன பண்ணேன்றதெல்லாம் இப்போவும் ஞாபகம் இருக்குது. அதிசயமாக இருக்குது, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நான் வந்துட்டேன். நான் என்னோடய எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நீங்களும் அதே மாதிரி சிந்திச்சு பாருங்கள். ரொம்ப ஃபாஸ்ட்டு. அந்த ரிமைனிங் 40 வருஷம் இல்லை, இன்னும் ஃபாஸ்ட்டு, ரைட்டா? இப்போது அதுக்கப்புறம் என்ன நடக்கும்ன்றது எனக்கு தெரியணுமா தெரியக்கூடாதா? இப்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து இப்போ ஒரு கடன் எடுத்தாலே, லோன் எடுத்தாலே ஒரு 10 வருஷத்தை தீர்ந்துருமா அப்படின்னு தீர்ந்துட்டு ஃப்ரீ ஆகிடுவோமா அப்படின்னு பார்க்குறீங்க, சரியா? அப்போது இந்த வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய விஷயம், நம்மளோட ரிமைனிங் இயர்ஸ் முடிஞ்ச உடனே நம்ம எங்கே போக போகிறோன்றது யோசிக்கக்கூடாதா? சிரிப்பாக தான் வருது. அதுதான் ரொம்ப முக்கியங்க, அதான் ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பாருங்கள், இது ரொம்ப மினிமல் இயர்ஸ், இது ஒன்றுமே கிடையாது. அங்கே வந்து thousands and thousands of years, thousands of thousands of years. ஒன்று இருட்டில் ஓன்னு அழுதுகிட்டே இருப்பீங்க, விடாமல் thousands and thousands of years அழுதுகிட்டே இருப்பீங்க. இல்லையா சந்தோஷத்தோடு இருப்பீங்க thousands and thousands of years. இப்போது நம்ம இங்கே ஒரு மணி நேரம் கவலைப்பட்டாலே எவ்வளோ வேணும் வருது? 1 மணி நேரம் 2 மணி நேரம் கவலைப்பட்டாலே, ஏன்னா ஒரு விஷயத்தை யோசித்து ஒரு வாரம் 2 வாரம் இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், எப்படி இருக்கும்? துடிச்சு துடிச்சு துடிச்சிட்டு இருக்கலாம் நம்ம உடம்பெல்லாம் வீக் ஆகிடுச்சின்னுவாங்க. யாருன்னா பார்த்தா சொல்லுவாங்க, என்னங்க இழைச்சிட்டிங்க, ஒன்றும் சொல்லிங்க வேதனை தாங்க அப்படின்வீங்க. இல்லை, நினச்சி பாருங்கள், ஒரு வருஷம் ஒரு வாரம் 2 வாரம் இல்லை ஒரு மாதம் 2 மாதம் யோசித்தாலே இழைச்சி போயிடுறீங்க. அப்போ நினச்சி பாருங்கள், காலா காலமாக காலா காலமாக ஆயிரம் ஆயிரம் வருஷங்கள் வேதனையில் துடிச்சு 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 இருக்கிறது எப்படி இருக்கும்? அதே டைமில் ஆயிரம் ஆயிரம் வருஷங்கள் அவரோட சந்தோஷமாக இருக்கிறது எப்படி இருக்கும்? இது பொய்யெல்லாம் நினைக்காதீங்க, அப்பட்டமான உண்மை. உங்கள் வாழ்க்கையில் இது நிச்சயமாக நடக்க போகுது. இதுக்கு நீங்கள் பெரிய புண்ணிய காரியம்லாம் பண்ண வேணாம். நிறைய பேர் அந்த மாதிரிலாம் நினச்சிட்டு ஏதோ கொடுத்துட்ருக்குறாங்க. சாரி கொடுத்தா, ட்ரெஸ் எல்லாம் யாருன்னா கொடுத்தா, சாப்பாடு கொடுத்தா தப்பிச்சிருவோமா, அன்னதானம் போட்டால் தப்பிச்சிருவோமா அப்படிலாம் நினச்சி தான் பண்ணுறாங்க. அதெல்லாம் கிடையாது, எதுவும் கிடையாது. அதெல்லாம் செஞ்சாலும் தூசி அவருக்கு.
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அது கூட நீங்கள் அன்பில் ஆழத்தில் அன்பில் மூழ்கி எல்லாத்தையும் மறந்தால் கொடுக்குறீங்க, கிடையவே கிடையாது. நீங்கள் ஏதோ ஒரு பெனிஃபிட்டை எதிர்பார்த்து கொடுக்குறீங்க, மற்றவங்க புகழறதை எதிர்பார்த்து கொடுக்குறீங்க, இல்லாட்டி கொடுக்குறவன் நன்றி சொல்லுவானான்னு எதிர்பார்த்து கொடுக்குறீங்க. அன்பில் ஆழத்தில் உருகிட்டால் கொடுக்குறீங்க, இல்லை. அதனால் அதெல்லாம் உங்களை எங்கேயும் கொண்டு போகாது. ஏன்னா அதெல்லாமே வந்து நீங்கள் செயல் ஏதோ ஒரு விஷயத்துக்காக செய்கிறீங்க, அந்த செயல்லாம் உங்களை அங்கே கொண்டு போகாது. ஒன்றே ஒன்று தான் கொண்டு போகும். அதிசயமாக இருக்கும் கேட்டால், இதை தான் கொண்டு போகும். அதாவது கடவுளானவரையும் பிள்ளையானவரையும் உயிரானவரையும் சரியாக தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு, அவர் யாருன்னு தெரிஞ்சு, இது எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சு, கடவுள் எப்படி செயல்படுறாருன்னு புரிஞ்சு, அதை தெரிஞ்சு அதுக்குள்ளே பூந்து அதுக்குள்ளே புகுந்து நீங்கள் அப்படியே அதில் அப்படியே மெல்ட்டாகி உருகுவீங்க பாருங்கள். அது ஒன்று தான் உங்களை கொண்டு போகும். அது ஒன்று தான். இந்த உலகம் முடிஞ்சோடனே அது ஒன்று தான் உங்கள் கூட நிலை நிற்கும், வேறு எதுவுமே இருக்காது. அது ஒன்று தான் நிலை நிற்கும். அதனால் இது எவ்வளோ பெரிய முக்கியம்னு தெரிஞ்சுக்கங்க. இங்கே போய் சாமி கும்பிட்டாலாம் தப்பிக்க முடியாது, நான் சொல்கிறேன். கற்பூரம் ஏற்றி பூஜை பண்ணாலாம் தப்பிக்க முடியாது, முடியவே முடியாது. கேரண்டீடாக சொல்கிறேன், கேரண்டீடாக கிளாரிட்டியோட சொல்கிறேன். கடவுள் என்கிட்ட சொன்னதை ரொம்ப தெளிவாக உங்ககிட்ட சொல்கிறேன். அதெல்லாம் உங்களை எங்கேயுமே கொண்டு போகாது, எங்கேயுமே கொண்டு போகாது. நிச்சயமாக இருட்டில் கொண்டு போயிடும். வெளிச்சத்துக்கு, அந்த பயங்கரமான சந்தோஷத்துக்கு, அந்த பயங்கரமான ஒரு சந்தோஷமான இடத்துக்கு நீங்கள் நிரந்தரமாக போனோன்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது. கடவுளானவரையும் பிள்ளையானவரையும் உயிரானவரையும் தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு அவரோடு சந்தோஷமாக இந்த உலகத்திலேயே உலாவ வேண்டும். இந்த உலகத்திலேயே உலாவணும். அப்போ மட்டும்தான் அங்கே போவீங்க. சாகிற டைமில் அப்பா எப்படின்னா தப்பிச்சா போதுன்னு சொல்லிட்டு எல்லாமே தெரிஞ்சு பார்க்குறேன், நான் தெரிஞ்சுட்டு அப்படியே போயிடுறேன்னா போக முடியாது. இங்கே இந்த உலகத்தில் இருக்கும்போது உணர்ந்து தெரிந்து புரிந்து அவர் கூட குனிந்து அவரோட இணைந்து இசைந்து நடந்தால் மட்டும்தான், வேறு வழியே கிடையாது. வேறு எந்த வழியும் கிடையாது. நீங்கள் நினச்சி பாருங்கள், உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்துக்கு, உங்கள் பிள்ளைங்களுக்கு, எல்லாருக்குமே வேறு எந்த வழியும் கிடையாது. நினச்சி பாருங்கள். நீங்கள் தப்பிச்சாலும் போகாது, உங்கள் பிள்ளைங்களை காப்பாற்றணும், உங்கள் குடும்பத்தை காப்பாற்றணும்.
ரொம்ப பெரிய விஷயங்க. இந்த பயம் உங்களுக்கு வந்தால் நல்லாயிருக்கும். இதை பற்றி பயமே இல்லாமல் சும்மா அசால்ட்டாக நடந்துக்கிட்டு நம்ம சொல்கிற விஷயத்தெல்லாம் அப்படியே அசால்ட்டாக கேட்டுக்கிட்டு என்னமோ சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் நடந்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் பிரச்சனை, அது எனக்கு தெரியாது. எவ்வளோ பேருக்கு முடியுமோ இதை ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோ நன்மை செய்வீங்க. அவ்வளோ பெரிய நன்மை கடவுளுக்கு நீங்கள் எதுவுமே கொடுக்க வேண்டாம். தேங்காய், பழம், மாங்காய் எல்லாம் கொடுக்க வேண்டாம். கடவுளுக்கு இதை செய்யுங்க. இதை ஷேர் பண்ணி எல்லாருக்கும் இதை புரிய வைங்க. எவ்வளோ பேருக்கு நீங்கள் புரிய வைக்கிறீங்களோ அவ்வளோ பெரிய விஷயம். நீங்கள் சொன்னாலாம் புரியாது உங்களுக்கு இப்போதைக்கு. நீங்கள் ஒரு நாள் வருவீங்க, ஒரு நாள் வரும், நீங்கள்லாம் புரிஞ்சு தெளிவாக பேசுவீங்க. அது ஒரு நாள் வரும். ஆனால் அது வரைக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை அவங்க கேட்டுட்டு அவங்கக்கிட்ட உங்ககிட்ட கேட்கட்டும், அப்போ சொல்லுங்கள். நீங்கள் அங்கே கேளுங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் எதுவும் விளக்கறதுக்கு போகாதீங்க. ஆனால் நீங்கள் நிறைய பேரை காப்பாற்றுவீங்க. உங்கள் குடும்பத்தில், உங்கள் ரிலேட்டிவ்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சவங்களை எல்லாரையும் காப்பாற்றுங்க. அப்படி காப்பாற்ற காப்பாற்ற நீங்கள் நிச்சயமாக காப்பாற்றப்படுவீங்க. உங்களுக்கு நிச்சயமாக வெளிச்சம் வரும். இன்னும் கொஞ்சம், இன்னும் நிறைய அறிவு வரும், இதை பற்றி ஞானம் வரும். அதனால் இதை ஆழமாக கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். எல்லா நாளும் நாங்கள் அனுப்பிட்டுருக்கோம். நீங்கள் பர்சனலாக வந்து பார்க்குறீங்க. இந்த வாரம் பார்க்காதவர்கள் நிச்சயமாக டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். 1 hour எங்கள் கூட உட்காந்து பேசுகிறது உங்களுக்கு நல்லது. இன்னும் விளக்கங்கள், தெளிவுகள் கிடைக்கும், இன்னும் வெளிச்சம் கிடைக்கும். உங்களுக்கு நேரடியாக பேசும்போது இன்னும் நன்மை கிடைக்கும். இங்கே இருக்கிறவங்க, பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க ஃபிக்ஸ் பண்ணுங்கள், டைமை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். எப்பவும் வர்றவங்க கொஞ்சம் பேர் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க, இன்னும் மீதி இருக்கீங்க, அவங்களெல்லாம் டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா கிளாஷ் ஆகக்கூடாது டைமு. அதுக்கப்புறம் தூரம் இருக்கிறவங்க கேட்டுகிட்டே இருங்க. எப்போ டைம் கிடைக்குதோ ஆன்லைனில் வாங்க. ஆன்லைன்லேயாவது நேரடியாக ஒரு மணி நேரம் பேசணும்னு தோணட்டும். கேட்டுகிட்டே இருந்து பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் ஒரு வாட்டியாவது நேரடியாக உட்காந்து ஆன்லைன்லேயாவது பேசுங்க. 1 மணி நேரம் நீங்கள் பேசுனீங்கன்னா நல்லது வாரத்தில். எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.